உங்கள் வேலை ஈஸியாக முடியணுமா? உங்கள் நேரம் மிச்சமாகணுமா? அப்போ நான் இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இனி உங்களோட கஷ்டமான வேலை ஈஸியாக முடியும். உங்களோட நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் ஐடியாவுக்கு ஒரு பாத்திரம் தேய்க்கிற ஸ்டீல் நார் எடுத்துக்கோங்க. அதில் பல் விளக்குற டூத் பேஸ்ட் இருந்தால் பூசிக்கோங்க. எந்த பிராண்டுனாலும் பரவாயில்லை. இப்போ இதில் நம்ம கத்தியை தான் வச்சு தேய்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இல்லைன்னா காலை நேரங்களில் அவசரமாக சமைக்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால கத்தியை எப்பயும் ஷார்ப்பாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். கத்தியை ரொம்ப எளிமையாக இந்த மெத்தடில் ஷார்ப் பண்ண முடியும். அது மட்டும் இல்லைங்க, கத்தியில் இருக்கிற நாட்பட்ட அழுக்கு கரை எதுவாக இருந்தாலும் இது போல் செய்யும்போது க்ளீனாக மாறுங்க. இதை கையில் மேலாக்கில் பிடிச்சிட்டு கத்தியை இந்த மாதிரி வச்சு நீங்கள் தேய்க்க தேய்க்கவே கத்தி நல்லா கூர்மையாக மாறுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற கத்தி, கத்திரிக்கோல்னு எதுனாலும் ஷார்ப் பண்ணலாம். வாரம் ஒரு முறை இது போல் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்கள் கத்தி எனி டைம் ஷார்ப்பாக இருக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் பாகற்காயெல்லாம் சமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த செஞ்சுக்கோங்க. இதனால உங்களோட காசு பல ஆயிரம் மிச்சமாகும். பாகற்காயை எப்பயும் நம்ம பொரியல் பண்ணுவோம், குழம்பு பண்ணுவோம், கிரேவி தொக்கு போல் கூட செய்வோங்க. இந்த மாதிரியும் பாகற்காயை செய்ய முடியும். இப்போ நான் பாகற்காய் ஒன்று எடுத்திருக்கேன். அதனால் வாஷ் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நீங்கள் எப்படினாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் கட் பண்ணி எடுத்த பாகற்காயில் ஒரு கைப்பிடி அளவு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். பாகற்காயோட விதையோடு தான் போட்டிருக்கேன், விதையெல்லாம் எடுக்கலை. இது கூட ஒரு சின்ன துண்டு அளவு கற்றாழை எடுத்திருக்கேன். கற்றாழையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மஞ்சள் திரவத்தை க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதன் பிறகு இது போல் கற்றாழையை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கற்றாழை போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு 6லேருந்து 7 முறையாவது வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த இந்த பொருட்கள் கூட கடைசியாக சேர்க்கறது முட்டை. முட்டையை நான் வெள்ளைக்கரு மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் மஞ்சள் கருவோடு சேர்த்து கூட பயன்படுத்தலாம், இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த இந்த 3 பொருட்களையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கணும். இதை அரைச்சி எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இது போல் ஒரு லிக்விட் கிடைக்குங்க. இந்த லிக்விட் நம்மளோட ஹேருக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். நிறையா பேருக்கு தலையில் பொடுகு இருக்கும். அது மட்டும் இல்லை, சில பேருக்கு எனி டைம் ஸ்கால்ப் ட்ரையாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க, அதிகமாக முடி கொட்டுற பிரச்சனை உள்ளவங்க இந்த ஹேர் பேக்கை வாரம் ஒரு முறை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்க. இது நம்ம தலையில் இருக்க ஸ்கால்ப் பகுதியில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கும், முடி உதிர்வை இமீடியட்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், முடிக்கே நல்ல ஒரு பளபளப்பையும் மினுமினுப்பையும் மாய்ச்சரையும் கொடுக்குங்க. இதனால நம்ம தலைமுடி வறண்டு போகாது. எனி டைம் உங்களோட ஹேர் ஸ்பாக்கு போயிட்டு வந்தால் எப்படி சில்க் அண்ட் ஷைனாக மின்னுமோ அது போல் இருக்கும். உங்களோட வறண்ட முடிக்கு, உங்களோட வறண்ட தலைக்கு இது ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். அதே போல் முட்டையை பாகற்காயோடு சேர்க்கும்போது எந்த விதத்துலேயும் அதோட ஸ்மெல் தெரியாது. இந்த மாதிரி உங்கள் ஹேரை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. பொடுகு தொல்லையும் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். வாரம் ஒரு முறை இந்த hairpack ட்ரை பண்ணுங்கள். பொடுகு தொல்லை சரியான பிறகு பாகற்காய் சேர்க்க தேவையில்லை. அடுத்து ஒரு பாகற்காய் எடுத்திருக்கிறேன். பொதுவாக பாகற்காயை பொரியல் பண்ணுவோம். சில பேர் வீட்டுகளில் பாகற்காயோட நடுப்பகுதியில் இருக்க இந்த விதையை யூஸ் பண்ண மாட்டீங்க. குறிப்பாக குழந்தைங்க இருக்கிற வீடுகளில் இந்த விதையோடு சேர்த்து சமைக்க மாட்டோம். ஏன்னா இது ரொம்ப கசப்பாக இருக்குங்க. அதனால ஒரு சில பேர் இந்த விதையை சுரண்டி எடுத்துட்டு அதன் பிறகு சமையல் பண்ணுவோம். ஆனால் இந்த விதையை குப்பையில் மட்டும் போற்றவே போற்றாதீங்க. ஏன்னா இதில் நிறையா மருத்துவ நலன்கள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சுரண்டி எடுத்த பாகற்காயோட விதையை குப்பையில் போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பவுலில் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை நம்ம ரெண்டு விஷயத்துக்கு டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் ஊற வச்ச பிறகு குறைஞ்சது 8 மணி நேரம் நல்லா இது ஊறணும். அதன் பிறகு தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக விட்டுருக்கேன். அடுத்த நாள் இதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த நாள் எடுக்கும்போது இந்த பாகற்காய் விதையோட சத்துக்கள் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கி இருக்குங்க. இதை நம்ம இது போல் வடிகட்டிட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணியை ரெண்டு விதமான முறைக்கு பயன்படுத்தலாம். ஒரு சில பேருக்கு பாகற்காயை ஜூஸாக குடிக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த தண்ணியை குடிக்கலாம். குறிப்பாக சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு sugar control ஆகலை அப்படின்னா இந்த தண்ணியை வாரத்துக்கு 2 முறை குடிக்கலாங்க. அதிகமான அளவு குடிக்கக்கூடாது. ஒரு டீ கிளாஸில் ஆஃப் டம்ளர் குடித்தால் போதும். அதே போல் இந்த தண்ணியை இன்னொரு மெத்தடுக்கும் யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் செடியெல்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடியில் பூச்சி பிடிக்குது, செடி ஒழுங்காக க்ரோ ஆக மாட்டேங்குது அப்படின்னா ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து போல் இந்த செடிகளுக்கு ஒரு டானிக் போல் இந்த தண்ணியை நீங்கள் தெளித்து விடலாம். இதனால செடியில் பூச்சி பிடிக்காது, செடியும் நல்லா க்ரோ ஆகும். இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாகற்காயை இப்படியும் யூஸ் பண்ணலான்னு தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து உங்கள் வீட்டில் அலுமினிய கடாயெல்லாம் தூக்கி போட்டுட்டு இது போல் சில்வர் கடாய் பயன்படுத்துகிறீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக சில்வர் பாத்திரங்களை சமையல் பண்ணும்போது அதிகமாக அடி பிடிக்குங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேம் விட்டுட்டோன்னா அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். அப்படி சில்வர் பாத்திரங்கள் அடி பிடிக்காமல் இருக்க பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு உடனே அடுப்பான் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஆயிலை அந்த பாத்திரத்தோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி சேர்த்துட்டு அதன் பிறகு அடுப்பை ஆன் பண்ணி குழம்பு, கிரேவி, பொரியல்னு எதுனாலும் செய்யலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. குழம்பு பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. இது ஹெவி பாட்டமாக இருக்கலாம், லைட்டான பாட்டமாக இருந்தாலும் எந்த மெத்தடு ஸ்டீல் பாத்திரத்துக்கும் இந்த மெத்தடு பொருந்தும். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, ட்ரை பண்ணியும் பாருங்கள். நம்ம வீட்டில் பிரியாணி இல்லை கடையில் ஏதாவது ஃபுட்டு ஆர்டர் பண்ணோன்னா இது போல் பிளாஸ்டிக் டப்பா கிடைக்கும். அந்த டப்பாவில் இருக்க மூடியில் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு படத்தை வரைஞ்சிக்கோங்க. பூவோ இல்லைனா ஏதாவது ஒரு கோலமோ வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு மேலே இது போல் கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஓட்டைகளாக அந்த வரைஞ்சிருக்கிற லைனுக்கு மேலே ஓட்டைகள் போட்டு இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ மார்கழி மாதம், அதனால் நம்ம வீட்டு வாசலில் நிறையா கோலம் போடுவோம். அப்படி நம்ம வாசலை அழகுபடுத்த ஆன்லைனில் ஸ்டென்சில்ஸ்னு விற்கிதுங்க. அதை நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக வேஸ்டான மூடியில் நமக்கு பிடிச்ச டிசைனை நம்மளே வரைஞ்சி இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கோலப்பொடியை தூவினால் போதும், அந்த டிசைன் அழகாக உங்களுக்கு தரையில் விழுகும். கோலம் போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கோலம் போட தெரியாதவங்க இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முருங்கைக்காய் கொஞ்சம் அதிக அளவு வாங்கிட்டீங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா கிளிங் ரேப் சுற்றி ஸ்டோர் பண்ணுங்கள். இது போல் செய்யும்போது ரொம்ப நாளைக்கு முருங்கைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கொஞ்சம் கூட சுருங்காது, வாடி வதங்கி போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பளம் பொரிக்கும் போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில பேர், குறிப்பாக பிகினர்ஸ், அப்பளம் பொரிக்கும் போது அப்பளத்தோட மேலே என்னதான் தட்டி எடுத்தாலும் எண்ணெய் ஒட்டிக்கி இருக்கும். அப்படி எண்ணெய் ஒட்டாமல் இருக்க அப்பளத்தை எப்பயும் படுக்க போடக்கூடாது. நல்லா இது போல் நிறுத்தி வைங்க. இந்த மாதிரி நிற்க வைக்கும்போது அப்பளத்தில் எண்ணெய்ங்கிறது கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். தேங்காயை மிக்சியில் துருவல் பண்ணி பால் எடுப்போங்க. அப்படி செய்யும்போது தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக வருங்க. ஏன்னா தண்ணி நிறைய ஆட் பண்ணிவிடுவோம். அப்படி நீங்கள் செய்யும்போது சாதா தண்ணிக்கு பதிலாக சுடு தண்ணி சேர்த்து தேங்காயை அரைச்சி பாருங்கள். இதில் கிடைக்கிற தேங்காய் பால் நல்லா திக்காக க்ரீமியாக கிடைக்கும். நான் சொன்ன எல்லா ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.